இந்த பூமியில் வாழும் நாம் அனைவருமே சிவன் என்ற அந்த பரம்பொருளை நம் ஆட்கொள்ள வேண்டும் என்று தவமாய் தவம் இருக்கிறோம். ஆனால் அது நடக்கவே மாட்டேன்னுது. ஏனென்றால் நம் அதை பற்றி இன்னும் முழுமையாக அறியவில்லை. நம் ஒரு தாயின் கருவில் வளர்ந்து பின்பு பிறந்து மறுபடியும் வளர்ந்து நூறு காலம் வாழக்கூடிய மனித பிறவியில் நம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நூறையும் கடந்து, ஆயிரத்தையும் கடந்து, லட்சத்தையும் கடந்து, கோடியும் கடந்து நிற்கக்கூடிய பரம்பொருள், அதற்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. ஆனால் நமக்கு அது இரண்டுமே உண்டு. அப்படி ஒரு பிரகாச ஒளி இருக்கும்போது நம் அதை அடைய வேண்டுமென்றால் அதற்கான தகுதி நம்மிடம் இருக்கிறதா என்று நம் யோசிக்க வேண்டும். அதற்கு உத்தமமாக மாற வேண்டும். அதற்கான யோசனை நம்மிடம் இருக்கிறதா என்றால் இல்லை. அதற்கு யோசிக்க வேண்டும். அதை தவிர பல உதாரணங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனாக நாம் இருக்கிறோமா, அதை தெரிந்து கொள்ள வேண்டும். சில நூல்களை நாம் படித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் முழுதும் அதை எடுத்துக்கொள்ள முடியுமோ முடியாதோ, ஆனால் அதில் ஒரு சில பகுதியை நாம் புரிந்து கொண்டால் கூட அது சாத்தியமாகும் அல்லவா? முயற்சிப்போம், வெற்றியை பெறுவோம். நன்றி, வணக்கம்.